ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டரு மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரு இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் அப்ஸ் இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்ட பேட்ரு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் க்ரௌண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஸ்பீல்ல ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க அதிக இழுவை திறனு அதி சிறந்த மைலேஜ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க டிராக்டர் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க முந்நூற்றி இருபது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க டிஎன் நாற்பத்தி அஞ்சு திருச்சி ஆர்டியோவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டிராக்டரில் பார்த்தீங்கன்னா டாப்பும் ஹூகுபெட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டாப்பெல்லாம் ரொம்பவுமே ஹெவியான டாப் போட்டுச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கிலோங்க க்யூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுங்க டிராக்டரோட ரேட்டர் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆர்பிஎம்ங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் பக்கத்திலேயே தான் ஒரு டிராக்டர் கார்ட்டே இருக்குதுங்க டிராக்டருக்கு எடுக்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்றை அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட பேட்ரி கலப்பை ட்ரெய்லர் கேஜுவல் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்